Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேப்பிலை கட்டி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, வேப்பிலை கட்டி அப்படின்னா இது வந்து ஒரு துவையல் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம கைப்படாமல் எடுத்து வச்சுட்டோன்னா நல்லா சூப்பராக ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நார்த்த இலையில வந்து பண்ணுவாள். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கூட சேர்த்து பண்ணுவாள். நான் வந்து இன்றைக்கி நார்த்த இலையும் எலுமிச்சை இலையும் சேர்த்து எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா மிளகா வத்தல் ஒரு பத்து மிளகா வத்தல், கொஞ்சம் பெருங்காயம், உப்பு, வேப்ப இது நார்த்த இலை, வேப்பிலை, அதாவது எலுமிச்சை இலை ரெண்டுமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா அலம்பி வெயிலில் வந்து காய வச்சுருக்கேன். வெயிலில் காஞ்சப்போ அந்த கலர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் மற்றபடி வேப்ப இலை வந்து ரொம்ப சுத்தமாக நல்லா தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு மாடியில் வந்து நார்த்த இலை வந்து இருக்குது, அது கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன். எலுமிச்சை இலையும் நம்ம வீட்டில் இருந்து வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாமே சேர்த்து ஒரு கைப்பிடி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா வந்து நம்ம அலம்பி காய வச்சுட்டு இது வந்து ஆஞ்சிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் குச்சி இருக்கும், இடையில நடுவில் வந்து நார் மாதிரி இருக்கும். அதை வந்து கட் பண்ணிடணும். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுவில் வந்து ரெண்டு சைடும் அப்படி எடுத்துகிட்டு நடுவில் ஒரு நார் மாதிரி இப்படி குச்சி மாதிரி வந்து இருக்கும் இந்த மாதிரி. அதை வந்து தனியாக வந்து எடுத்துடணும். இந்த மாதிரி ஆஞ்சிட்டு இதை வந்து நம்ம பொடிச்சிட்டு பண்ண போகிறோம். இதில் வந்து இது கிடைக்கும் போது மிக்சிலெலாம் அரைக்கும் போது இல்லை சாப்பிடும் போதெல்லாம் அந்த நார் நாராக கிடைக்கும். அதனால் இதை வந்து நம்ம ஆஞ்சி இந்த இலையை மட்டும் எடுத்துக்கலாம். நடுவில் உள்ள அந்த நாரை வந்து எடுத்துகிட்டு இதை ஃபுல்லாக வந்து நம்ம ஆஞ்சிட்டு வந்து பார்ப்போம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு வந்து காட்டுறேன். இப்படி நான் இப்போ பண்ணுறதுனால கொஞ்சமாக வந்து செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். மோர் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆஞ்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஆஞ்சி எடுத்து வச்சுக்கணும். தண்ணி ஒன்றே ஒன்றுமே இருக்கவே கூடாது. அப்புறம் தண்ணி இருந்தால் ரொம்ப நாளைக்கு வந்து இருக்காது, நல்லா இருக்காது, கெட்டு போயிடும். இப்போ கொஞ்சமாக பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் வந்து அளவெல்லாம் கம்மியாக வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு பத்து மிளகா வத்தல் கிட்டத்தட்ட தான் எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வந்து பெருங்காயம் வந்து நான் போட்டுக்கிறேன். பொடி பெருங்காயமாக வந்து போட்டுக்கிறேன். கட்டியானா நீங்கள் நல்லா உடச்சிட்டு தூளாக வந்து போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு ஒரு அரை மூடி வந்து இதுக்கு வந்து நம்ம புழிய போகிறோம். அது அப்புறமா புழியும் போது காட்டுறேன் உங்களுக்கு. தேவையான உப்பு வந்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மிளகா வத்தல், உப்பு, பெருங்காயம் இது மட்டும் நம்ம வந்து புழி மிக்சியில் வந்து பொடிச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ அந்த மாதிரி பொடிச்சிட்டு வந்து இருக்கேன். அதுக்கப்புறமா இந்த இலையை போட்டுட்டு கொஞ்சம் பொ பொடிச்சிக்க போகிறோம், கொஞ்சம் நர நரன்னு. இப்போ அந்த நார்த்த இலையெல்லாம் வந்து போட்டு இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம இந்த அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சிக்கிறோம். உங்களுக்கு நிறைய இருந்தால் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். நான் என்கிட்ட கொஞ்சமாக நான் எடுக்கிறதுனால அரை மூடியே போதும். இதை வந்து புழிஞ்சிட்டு இதை வந்து நம்ம திருப்பி வந்து நல்லா மிக்சி ஜாரில் நல்லா திருப்பி இன்னொரு சுற்று சுற்றிட்டு இதை நம்ம உருண்டையாக எடுத்துக்க போகிறோம். இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இந்த அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து இதில் வந்து புழிஞ்சாச்சு. இப்போ திருப்பி நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து இதை பொடிச்சின்னு வந்துடுறேன். நான் ஆனால் அந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். கையில் நல்லா உருட்டி பிடிக்கிற அளவுக்கு இப்படி நல்லா நைஸாக வந்து இருக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரத்தன்மையே ஒன்றுமே இருக்கக்கூடாது. இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சதுனால இதை நல்லா சேர்த்து கலக்கிட்டு இதை வந்து நம்ம அப்படியே நம்ம உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த உப்பு கிப்பு எல்லாமே சேர்ந்து எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்ந்து இது பண்ணுற மாதிரி நல்லா ஒரு கலக்கி எடுத்து வச்சுக்கிறோம். கலக்கிட்டு இப்போ நான் வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிறேன். உங்களுக்கு சைஸ் எந்த மாதிரி வேணுமோ அது மாதிரி நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன்.
ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்களாமும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளா சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்கடியெல்லாம் யூஸ் பண்ணுவாள். நிறைய கடைகள்லாம் வந்து கிடைக்கும். இது நல்ல ஒரு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த சைஸ்க்கு நான் வந்து சின்ன சின்னதாக வந்து எல்லாமே வந்து பொடிச்சு வச்சுக்கிறேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் வந்து போடுவா அதில். கருவேப்பிலையும் நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை வந்து போடலை. நார்த்த இலையும் எலுமிச்சை இலையும் மட்டும் வந்து போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் வந்து இருந்தது, அதனால் அதை வந்து போடலாம். வாசனையே பண்ணும்போதே வாசனையே ரொம்பவும் சூப்பராக வந்து இருக்குது. சும்மா கொஞ்சமாக வந்து பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படியே வந்து காட்டுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நல்லா அப்படியே நம்ம பொடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து பிடிச்ச இப்போ வந்து இப்போ எல்லாமே பொடிச்சு எடுத்து வச்சுட்டேன். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ப போட்டுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.